இங்க யாரு கவினு, உள்ளுக்குள்ள வா இன்னைக்கு. அட்டியை மட்டும் பாரு, திடீர் திடீர்னு விழுவும் உனக்கு.
என்ன பண்ணுவ? சரி தோத்துட்டீனா?
நீ உள்ள வா, உன்னை டேக் பண்ணி நீ வீடியோ போடுறான். ஓவி Own Voice Gaming தோக்கப்பட்ட வீடியோ.
ஆ சரி தோத்துட்டேன்னா வாய் இதே வாய் வெளியே வந்து பேசணும்.
ஆ வரேன்.
ஆ சரி.
ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் Own Voice Gaming பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் லாபிலே பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதில் ஒருத்தன் வந்து எப்படி வாய் பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி, இன்றைக்கி Own Voice Gaming ஸ்குவாடவே முடிச்சு விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பேசிகிட்டு இருந்தான். அதை பாதி தான் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சிச்சு, மீதி ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருந்தான். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே விட்டுட்டோம். அதேமாதிரி நம்ம சேனலுக்கு யாராச்சும் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம 1K family reach பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஃபேமிலிஸு 1K reach பண்ணதுக்கு அதுக்கும் நீங்கள் எல்லாமே கூப்பிட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஓவராக வள வள கொல கொலன்னா பேச வேணாம். சரி மேட்சுக்குள்ளே போயிடலாம், வந்துருங்க. ஆரம்பத்துலேயே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மேட்ச்சை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனதே ஜாக் ஒரு ஆள் தான். ஃபஸ்ட் ரவுண்ட் மட்டும்தான் எய்ஸ் அடிப்பான், ரெண்டாவது ரவுண்டு நான் அடிப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு 2 ரவுண்டு தொடர்ந்து எய்ஸ் அடிச்சிட்டுனா அவனுங்க இந்த எய்ஸ் அடிச்சதை பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொன்னான்னு சொல்லிட்டு வீடியோவோட எண்டில் பார்ப்பீங்க. அதே மாதிரி எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ப்ரோ 1K family reach பண்ணியிருக்கீங்க, எதுவும் ட்ரீட்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லி. ட்ரீட் வச்சிடலாம் ஃபேமிலிஸு, அதை வைக்க வேணாம்லாம் சொல்ல. என்ன ப்ரோ ட்ரீட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். அது பிஆரா சிஎஸ்ஆன்றதை நீங்கள் தான் எனக்கு சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இன்னொரு விஷயத்த உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லி வச்சுக்கிறேன். சிஎஸ் டோர்னமெண்ட் வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நோ ரூல்ஸ் மேட்ச் தான் வைப்பேன். ஏன்னா ரூல்ஸை வச்சு நம்ம நடத்த முடியாது. ஏன்னா நீங்கள் தெரியாமல் ஏறினதா இருந்தாலும் ஆப்னன்ட் டீம் நீங்கள் தெரிஞ்சு ஏறினா சொல்லும் போது நான் வந்து எந்த இடத்துல யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ரீமேட்ச்லாம் போட்டு நமக்கு இதெல்லாம் பண்ண முடியாது. இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, இந்த மேட்ச்சு நீங்கள் டோர்னமெண்ட் ப்ளே பண்ணுற மேட்ச் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம யூடியூப் சேனல் லைவ் ஓடிட்டு தான் இருக்கும். அதனாலேயே மறக்காமல் நம்மளோட நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்மளோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். அதே ப்ரோ நான் இந்த வீடியோவில் வந்து தான் ப்ரோ உங்களோட சேனலவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் ஒரு ஹலோன்னு மட்டும் ஒரு இதை போட்டுட்டு போயிருங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த மேட்ச்சில் நம்மளுக்கு சுத்தமாகவே டவர் இஷ்யூங்க. நம்மளோட கேம் பிளே பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சுத்தமாகவே டவர் இஷ்யூ. இந்த இடத்துல நீங்கள் டவர் இஷ்யூ எப்பரா சொல்கிற அப்படின்னு சொன்னால், அந்த மேட்ச்சை நீங்கள் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எந்த இடத்துல நம்ம ஒன் டாப் அடிச்சு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழிச்சு தான் டவுன் ஆவான். நம்ம சுற்றி க்ளோவால் போட்டாலுமே நான் 2 க்ளோவால் தான் விழுகும், ஒரு க்ளோவால் காணாமல் போயிடும். இப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். மேட்ச்சை எப்படினாச்சும் ஜெயிச்சாகணும். ஏன்னா அவன் பேசின வாய்க்குனாச்சும் நம்ம அடிச்சாதான் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், மோகனு காற்றுலேயே பறந்துக்கிட்டு இருக்கான். பாவம் அவனுக்கும் டவர் கிடைக்கலங்க. ஏன்னா அவனும் ஒரு ரவுண்ட்லாம் ஃபுல்லாக ஆஃப்லைன் இருந்துட்டு ரெண்டாவது ரவுண்டு தான் உள்ளே வந்தான். அதுக்கப்புறம் திரும்பி மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்ட்லாம் ஆஃப்லைன் போயிடுவான். திரும்பி அஞ்சாவது ரவுண்டு இந்த மாதிரி தான் விளாண்டுட்டே இருந்தான். ஜாக்கு ஒரு ஆள் தான் பாருங்களேன், வேற லெவலில் விளாண்டுட்டு இருந்தான். எல்லாத்துக்குமே தண்ணி காமிச்சிட்டு இருந்தான். இந்த இடத்துல பாருங்க, 3 பேர் துரத்துவானுங்க. ஒருத்தன் பின்னாடி துரத்துவான், ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒருத்தன் சைலண்ட் இருக்கான். பாருங்க, அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும். எப்படியோ ஜாக்கை பிடிச்சி அடிச்சு விட்டான். அந்த இடத்துல பாருங்க எமௌண்ட் போடுறதை மட்டும்.
இந்த இடத்துல பாருங்க, தலைவன் வாங்குவான் தலையிலே ஒரு அடி, டவரே கிடைக்காது அப்படின்னு ஒரு அடி பொட்டுன்னு போட்டு விட்ருவான். இந்த இடத்துல அவன் டவுன் ஆகிறத மட்டும் பாருங்க, எப்படி டவுன் ஆகுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாருங்க. இந்த இடத்துல அந்த பொம்பளை ஓடிட்டு இருப்பான். ஆனால் அந்த ஓவர் ஆடினதுன்னு அந்த பொம்பளை ஒருத்தவ தாங்க ரொம்ப துள்ளிக்கிட்டு இந்த மாதிரி தான் வச்சு விளாண்டுட்டு இருந்தான். நானுங்க பாருங்க இந்த சைடு க்ளோவால் போட்டு இந்த சைடு வந்தால் எப்படி ஒன் டாப் விழுந்துச்சுன்னே தெரில. அப்படி அடி சரியான அடி விழுந்துச்சு. ஆனால் அவனுக்கு அப்படியே அவனை கில்ல கிளியர் பண்ணி விட்டு வெளியே போகலாட்டியுமே ரெண்டு பேர்த்த டவுன் வச்சிருந்தானே. அதுக்கப்புறம் ஒருத்தனை ரிவே வச்சு விட்டானுங்க. அண்ணே வானே வானேன்னு மோகன் கத்திக்கிட்டு இருக்கான். ஏடா அப்படின்னா உள்ள டவுன் பண்ணி போட்டானுங்க போல இருக்கு பயல. இந்த இடத்துல தான் உள்ள நின்றுந்தாங்க பாருங்க, ஓடிக்கிட்டு இருப்பான். சரி நம்ம அடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இங்கே பாரு சுல்லா துரத்திக்கிட்டே போவோம். ஜாக் அவனை விடவே மாட்டான். விட்றா ஜாக்கு நான் அடிச்சுக்கிறேன்னு சொன்னானே, என்ன பெசாட்டுனே நான் தானே அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த இடத்துல பாருங்க 80 டேமேஜ் எப்படியோ கொடுத்துருவேன். சரி நம்ம துரத்தி அடிச்சிடலாம் டேமேஜ் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாருங்க துரத்தி துரத்தி அடிப்பேன். ஜாக்கு நீ எங்கே போனாலும் நான் பின்னாடியே வருவேன்டான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க புல்லட்டை லோட் பண்ணக்கூடாட்டியுமே பொட்டுன்னு போட்டான் தலையோட. இந்த இடத்துல நம்மளும் எமௌண்ட்டை போட்டு நம்மளும் ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். இந்த இடத்துல பாருங்க டவர் எப்படி கிடைக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு ரவுண்டே என்னால் விளாட முடியாதுன்னா பார்த்துங்க. இந்த இடத்துல பாருங்க ஒன் டாப் அடிக்கவே இல்லை, அவனுக்கு டேமேஜே விழுகல. அப்படி இருந்து அவன் டவுன் ஆகிட்டான். இந்த இடத்துல அவனுக்கு எமௌண்ட்டை மட்டும் போட்டு விட்டு விஎஸும் வந்து எமௌண்ட் போட்டுருந்தான். அதுக்கப்புறம் அவன் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு சரி எங்கடா ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போனோடனே பாருங்க டவர் அப்படியே சுத்தமாக நின்றுக்கும். ஒரு 2 ரவுண்டுக்கு என்னால் சுத்தமாக விளாடவே முடியாது, அப்படியே நின்றுக்கும். அதுக்கப்புறம் திரும்பி வெளியே போயிட்டு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு திரும்பி உள்ளே வந்து தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தோம் எல்லாமே சேர்ந்து. இதே மாதிரி தான் அடுத்த ரவுண்டு பீக்லேயும் பாருங்கள் அந்த இடத்துல இது பண்ணி வரேன். பீக்லேயும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அடுத்த ரவுண்டு தான் நான் உள்ளே வந்தேன். உள்ளே வந்தோடனே அந்த வாய் பேசினவனுக்கு பாருங்கள் தூக்கி வாயிலே கொடுத்து அமுச்சு விட்டாச்சு அவனுக்கு. எப்படா வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தையும் காத்துட்டு இருந்தான். நீ வாடா வெளியே அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க நல்ல டேமேஜுங்க, ஒரு அடி அடிச்சா செத்துருவான். நாய் ஓடுது, எங்கடா ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி போய் டபுள் பல்ல டம்முன்னு தலையிலே வச்சேன். பையன் செத்து போயிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக இவனும் டவுன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பாருங்க அவனை அடிக்கலாம்னு சொல்லி இது பண்ணுவேன், புல்லட்டே என் மேலே படாது. அதுக்கப்புறம் சுற்றி க்ளோவால் போடவுமே நானும் என் ஜோனு வருது அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி இந்த சைடு க்ளோவால் ஓப்பன் பண்ணி விட்டு அவனை அடிக்கவே இல்லை, மேலே தான் ஓடினேன். அப்புறம் அவன் இருந்துட்டு வெளியே வந்து என்ன சொன்னான்னா, என்ன ப்ரோ மேலெல்லாம் ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல ஃபுல்லாக காமிச்சிருந்தோம்னா அந்த சாமுன்றவன் ஒரே ஒருத்தன் மட்டும் இந்த அந்த மேலே அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு விளாண்டுட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மேலே ஏறி தான் எங்களை அடித்தான். அதெல்லாம் நான் சொல்லி காமிக்கவே இல்லை. ஆனால் அவன் வெளியே வந்து இந்த மாதிரி பண்ணீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னு, ஏன்னா வெளியே லாஸ்ட்டில் வந்தோடனே அவங்க என்னென்ன பேசுனான்றது மறக்காமல் அப்படியே உள்ளே பார்த்துட்டு மட்டும் போயிருங்க. அதுக்காண்டியே வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். என்ன ப்ரோ என்னைக்கு இல்லாமல் லாங் வீடியோ போடுறியே, இவங்களுக்காண்டி போடுறியா அப்படின்லாம் இல்லை. நம்ம 1K family reach பண்ணியாச்சு, அதுக்காண்டினாச்சும் ஒரு லாங் வீடியோ போட்டால் தான் நமக்கு வியூஸ் எப்படி போகுது அப்படின்றனாச்சும் தெரிஞ்சிருக்கும். அதனாலேயே தான் அந்த லாங் வீடியோ போட்டது. இந்த இடத்துல பாருங்கள் பாவம் மோகனு நீங்கள் 3 பேர் தான் விளாண்டுட்டு இருந்தாருங்க. விஎஸ் தமிழுக்கு டவர் இல்லாதனால சுற்றி க்ளோவால் போட்டு இந்த மாதிரி விளாண்டுருந்தா எடுத்தோடனே மோகனை ஒரு டவுன் வச்சு விட்டு வேலையை பார்த்து விட்டானுங்க. அது ரிமோட் போட்டுட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் ஜாக் இந்த சைடு அடிச்சுட்டு இருந்தா நானும் விஎஸ்ஸை பார்க்கலாம்னு சொல்லிட்டு விஎஸ்ஸை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கிட்டு ஜாக்கும் டவுன் ஆகிட்டான். இந்த இடத்துல ஜாக்கை கிளியர் பண்ணிட்டு டேய் அவனை போய் ரிவே பண்ணுறான்னு சொல்லி வெளியே போங்களாடி இந்த பொம்பளை தலையிலே அடித்து வேலையை முடிச்சு விட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் உண்மையிலே ஆப் கண்ட்ரி வேறு லெவலில் விளாண்டாங்க. அந்த வாய் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு விளாண்டாங்கன்னா வேறு லெவலில் விளாட்லாம். அதுக்கும் அந்த அவன் தான் வாய் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தது. இந்த அந்த கருப்பு சட்டைக்காரன் இந்த இடத்துல பாருங்கள் நம்மளை அடிச்சுட்டான். எப்படியோ ஒரு வழியாக அடிச்சுட்டு இந்த பாருங்க சுற்றி அமௌண்ட் போட்டுட்டு இருப்பான்.
சுற்றி க்ளோவால் போட்டு ஜாக்கு இங்கே வாடா ஜாக்கு ஒட்டி உட்காந்து ரிவே பண்ணுறா அப்படின்னு சொல்லுவோம். ஜாக்கு ரிவே பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த இடத்துல மட்டும் அவன் கொடியை ஊண்டிக்கிட்டே இருந்தானா தம்முன்னு தலையிலே வச்சிருக்கீங்க. டக்குன்னு கீழே குனியவும் அடிக்க முடியலங்க என்னால். கண்ணு வேறு லோடில் இருந்தனால அடிக்க முடியல. அதுக்கப்புறம் எப்படினாச்சும் வெளியே போயிடணுமேன்னு சொல்கிறதுக்காண்டி நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டே கிடந்துட்டு இருந்தோம். சரி க்ளோவால் ஓப்பன் பண்ணுவா ஓப்பன் பண்ணுவான்னு பார்த்தா ஓப்பனே பண்ண மாட்டேன்றான். சரி விடி அப்படியே மாற்றிக்கட்டில் உடச்சிட்டான் குளோவால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போகலான்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல பாருங்க, நம்ம கண்ணு இப்படி இதுன்னு அடிச்சிட்டு இருக்கவங்களாட்டி அந்த ஜாக் அங்கக்குள்ளே அடிச்சிட்டான். ஐயோ ஜாக் அடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கே பாருங்க உள்ளே போயிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு இருப்பான். பையன் வெளியே வருவான். இந்த இடத்துல சரியாக ஒன்று வாங்குவாங்க, டம்முன்னு தலையிலே வாங்குவான். இந்த இடத்துல சரி எமௌண்ட் போடணும்னு சொல்லுவாங்க. சரி வேணாண்டா இவனுக்கு எதுக்குடா எமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பயலு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இந்த இடத்துல பாருங்க கரெக்டாக மோகன் அங்கிட்டு இருந்து வருவான். நான் இவனை அடிக்கலான்னு பார்க்கலாட்டி இங்கிட்ட ஒரு டவுனை வச்சிருவான். ஆனால் அந்த இடத்துல ரொம்ப பெரிய இது ட்விஸ்ட் வைக்கிறது அந்த பொம்பளை ஒருத்ததாங்க. அடிக்கவே இல்லை. ஆனால் ஆடாமல் ஜெயிச்ச மாட்டான்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சு விட்டு போயிட்டானுங்க. அவளை மட்டும் எப்படினாச்சும் கில்ல கிளியர் பண்ணியிருந்தாவே நாங்கள் ஜெயிச்சிருந்துருப்போம். ஏன்னா அவனுக்கு தலையிலே வச்சு விட்ருப்போம். அந்த ரவுண்டில் பாருங்க அப்படி போவான், ஆளுங்களும் உட்காந்துருப்பான், டம்முன்னு தலையிலே வச்சு வேலையை முடிச்சு விட்ருப்பேன் இவனை. இந்த இடத்துல பாருங்க எங்களுக்கு ஹச்பி நாங்கள் ஏற்கனவே ஒரு இடம் ஜோன்லேயே அடி வாங்கிட்டு வந்தனால எங்களால் அடிக்க முடியல. மெடிக்கிட்டும் போடுறதுக்கு எங்களுக்கு இது கிடைக்கல. பாருங்க போன் ஃபயரை போடவும் இல்லை. அவன் போன் ஃபயரை போட்டு அவன் சார் மெடிக்கெட் போடவங்களாட்டி அவன் மெடிக்கெட் போட்டு அவன் வேலையை முடிச்சு விட்டு போயிட்டான். இந்த இடத்துல எமோட்டை மட்டும் பாருங்களேன், இதெல்லாம் தேவையாமா வசந்தாமா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு வேலையை. எப்படியோ 5க்கு 4ன்ற வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா இவனுங்க ரொம்ப வாய் பேசுவானுங்க அப்படின்றதுனாலே இந்த இடத்துல பாருங்க கிடைக்கிற எல்லா ரவுண்டுமே என்னை வச்சு எமௌண்ட்டு செம்மையாக செஞ்சு விட்டு போயிட்டான் அவன். உண்மையிலே டவர் இல்லாமே இந்த ரவுண்ட் இப்படி விளாண்டுட்டு இருந்தோம். டவர்லாம் இருந்துச்சுன்னா உண்மையிலே பயங்கரமாக 0 கிட்டனே வேலையை முடிச்சு விட்டு போயிருந்திருப்போம். இந்த இடத்துல பாருங்க மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஆனால் ஜாக்கு சொல்லவே கூடாதுங்க, அவனெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. வச்சு செஞ்சு விட்டான் எல்லாத்தையுமே. ஒரு ரவுண்டு பார்த்து விட்டு வந்துட்டான் உள்ளே வந்து. ஏன்னா ஜாக்கை மட்டுமே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மையிலே நல்லா விளாண்டா. இருந்தாலும் மோகனே இவங்க எல்லாமே பயங்கரமாக தான் கேம் ப்ளே கொடுத்தானுங்க. அவனுக்கு டவர் இல்லை மோகனே, இல்லாட்டி அவனும் ஒரு வேலையை பார்த்து விட்டு வந்திருப்பான் உள்ளே வந்ததுக்கு. விஎஸ் தமிழும் குறைய சொல்ல முடியாதுங்க. இந்த இடத்துல பாருங்க அவனை துரத்திட்டு ஓடும்போது விஎஸ் தமிழ் இங்கே தான்டா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு தலையிலே கொடுத்து வேலையை முடிச்சு விட்டான். அவன் தாண்டா அண்ணனுக்கு எமௌண்ட் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வச்சு செஞ்சு விட்டான் எமௌண்ட்டில். இந்த ரவுண்டில் பாருங்க எப்படி ஒட்டா விழுகுன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் அவனுக்கு டம்முன்னு தலையிலே வாங்குவான். அந்த பொம்பளை தான் வாங்குவா இருந்தாலும்.
இந்த ரவுண்டில் அந்த கருப்பு ட்ரெஸ்ஸுக்காரனை பார்த்துக்கிட்டே இருங்க. அடித்தா 48 தான் போகுது. அட பாவியில இப்படி தான் டேமேஜ் போகணுமா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து போச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பாருங்க இந்த இடத்துல சரி தாவி அடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடும் போயிட்டு இருப்பேன். அவங்க பாருங்க அந்த பொம்பளை தாங்க இந்த அடியை மறந்துருக்கவே மாட்டான். அப்படி சரியான ஒரு அடி. இந்த இடத்துல பாருங்க யார் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வேறு சுவிட்ச் பண்ணி கரெக்டாக அடிச்சுங்க, தலையிலே வாங்கிட்டான். இவன் எனக்கு அடிக்க ட்ரை பண்ணாங்க, நான் சுற்றி கிலோவில் போட்டுட்டு கில்லு, நமக்கு கில்லு தான் கோபாலு முக்கியம் அப்படின்ற மாதிரி கில்லு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜோன் வரவும் சரி ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே போவோம். டே இங்கே தான்டா இருக்கான் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இருடா வரண்டா இவன் ஒரு ஆளுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாருங்க கண்ணை சுவிட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எங்கிட்டா போனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த இடத்துல பையன் அலைஞ்சிட்டு இருந்தா. அவனை டவுன் வச்சோமே சிக்கிது அடிக்கலாம்னு பார்க்குறேன், சுத்தமாகவே விழுகலைங்க. அதுக்கப்புறம் தாவி ஒரு அடி அடிச்சு செத்தே போயிட்டான் பையன். போடி அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்தி விட்டோம். ஓகே கைஸ், வீடியோட லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோட என்ன சொல்றது பண்ணுறோன்னா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நீங்கள் ப்ளே பண்ணி நீங்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் வீடியோ போடலாம். அதேமாதிரி ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணுறேன். இதேமாதிரி லாங் வீடியோ வேணும்னாலும் அப்லோட் பண்ணலாம்.
நீங்கள் ப்ரோ நீங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் வீடியோ போடுவீங்க, நாங்கள் ஜெயிச்சாலாம் வீடியோ போட மாட்டீங்க அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து விளாண்டினாவே போதும், நீங்கள் எப்படி விளாட்றீங்களோ அது உங்கள் கேம் பிளேலாம் நான் வெளிப்படுத்தலான்ட்டு தான் இருக்கேன். என்ன ப்ரோ வாய் பேசணும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்துக்குமே எமௌண்ட் போட்டுட்ருக்கேன், அவனுக்கு எதுவும் செய்கையெல்லாம் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள் கடைசி ரவுண்டு பையன் நல்லா வந்து வசமாக மாட்டிக்குவான் நம்மள்ட்டையே. இந்த இடத்துல பாருங்கள், நான் சரி இங்கிட்டு தான் போவான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தேன். பாருங்க இந்த சைடு போவேன், ஆள் இங்கிட்டு ஓடுனதை பார்த்துட்டு சரி எப்படியா இருந்தாலும் இங்கே தான்டா வரணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆள் வருவான். இந்த இடத்துல பாருங்கள் கரெக்டாக வந்தோடனே டம்முன்னு ஒரே அடி தான் அடிச்சு விட்டுருவேன். அந்த இடம் தான்டா சான்ஸு கிடச்சி அப்படின்ற மேனிக்கு பிடிச்சி ஊன்றா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாட்டு ஊண்டிக்கிட்டே இருந்தேன். இஎஸ் தமிழ் என்ன நானும் வரனே அப்படின்னு, வாடா ஓந்துத்தா ஏந்துத்தா ஊன்றா நீ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஊண்டு மாற்றி மாற்றி ஊண்டிகிட்டு இருந்தோம். சரி சோர்ந்துருச்சு, இதுக்கு மேலே இருந்தால் நம்மளும் எங்கிட்ட இது பண்ணி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். 3 பேர் அவன் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கான். எப்படியா இருந்தாலும் மேட்ச் பூய் அடிச்சிடுன்ற தைரியத்தில் இங்கே பாருங்க ஓப்பன்லாம் எமௌண்ட் போட்டுட்டு இருந்தானுங்க. அவனுக்கு சங்கடம். ஆனால் வெளியே போய் என்னென்ன பேசினானுங்கன்னா, நம்ம ஸ்குவாடில் விளாட்ற ஜாக் வந்து பேனல் போட்டு விளாட்றானாமா, அதனால தான் அப்படி வந்துட்டு அப்படி விளாண்டுட்டு இருக்கானாமா. அது இல்லாமல் நம்ம வந்து தள்ளிக்கிட்டே விளாட்றோமாமா, அவனுங்க மூவ்மெண்ட் கொடுத்து விளாட்றாங்களா. இதுதான் அவங்க கடைசியாக பேசிக்கிட்டு இருந்தது. ஓகே கைஸ், வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் ஆன்ல போட்டுருங்க, அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் நம்ம கூட யார் ப்ளே பண்ணுற வரதுன்னு தெரியல. சப்ஸ்கிரைபர் நீங்களாக கூட இருந்திருக்கலாம். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது மாதிரி மேலும் நிறையா வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க.